புதிதாக வந்துள்ள ஆறுமுக கூட்டணி தேர்தலுக்கான மாறுமுக கூட்டணி என கிருஷ்ணகிரியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நடிகர் ராமராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கோவிந்தராஜுவை ஆதரித்து திரைப்பட நடிகர் ராமராஜன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் புதிதாக வந்துள்ள ஆறுமுக கூட்டணி தேர்தலுக்காக வந்துள்ள மாறுமுக கூட்டணி என தெரிவித்தார். மேலும் அதிமுகவின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பல்வேறு திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார்.
என்ன ஆறுமுக கூட்டணி? அது தேர்தல் மாறுமுக கூட்டணி, மாறுமுகம் மத்திய அது ஆறுமுகம் இல்ல, மாறுமுகம். தன் சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக கட்சியை தேடி மாறுமுகம் தான் அது ஆறுமுக கூட்டணி. ஒரு ஊர்ல பஞ்சாயத்துனா ஒரு செம்பு ஒரு ஒரு நாட்டாம தான், அதுதான் விலங்கு தீர்ப்பு. 6 சொம்பு 6 நாட்டாம வச்சு எங்கேயும் பஞ்சாயத்து பண்ண முடியாது, பண்ண முடியாது. வேற எப்படி நீ அவனை கேட்க முடியும், நீ அவனை கேட்க முடியும், நீ எப்ப கேட்டு எப்ப பண்ணி நீ ஒரு தீர்ப்பு சொல்ற கூட 5 வருஷம் முடிஞ்சும். அவர் இன்னும் எண்ணற்ற திட்டங்களை ஏழை எளிய மக்கள் வழங்கும் என்பதற்காகத்தான் அருமைக்குரிய அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களை இங்கே வெற்றி வேட்பாளர் அறிவித்திருக்கிறார். இந்த பகுதியில் எந்த கோரிக்கை இருந்தாலும் சரி அதை நிறைவேற்றி, என்ன குறைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி நீக்கி, சாலை வசதியா, பஸ் வசதியா, மின்சார வசதியா, கல்வி வசதியா, எதுவாக இருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடு வந்து உங்களுக்காக உண்மையாக பணியாற்ற மீண்டும் அவருக்கு ஒரு நல்ல அரிய வாய்ப்பை தந்து சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் அனுப்பி வைக்குமாறு உங்கள் அத்தனை பொறுப்பாக இருக்கிறேன்.